லாஸ்டா நான் வந்து பொங்கல் பானை கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டியிருந்தேன். இப்போ அது கூட இந்த ஒரு புது பானையும் சேர்ந்திருக்கு. இதை பத்தி அப்புறமா சொல்றேன். அதுக்கு முன்னாடி ரொம்ப நாளா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கேள்வி, நம்ம நான்வெஜ் செய்யறோம், கிச்சன்ல அன்னபூர்ணி சிலையை வைக்கலாமான்னு. மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாது, ஆனா எங்க வீட்டு சமையலறையில நான் வந்து ரொம்ப வருஷமா அன்னபூர்ணி சிலையை வச்சிருக்கேன். அதுவும் ரெண்டு சிலை வச்சிருக்கேன். ஒண்ணு வந்து இந்த மாதிரி பவுல்ல வச்சு ஷெல்ஃப்ல வச்சிருப்பேன். இன்னொன்னு அரிசி டப்பால கீழே எப்பவுமே அன்னபூர்ணி சிலையை வச்சுதான் அரிசி போட்டே வைப்பேன். திரும்ப திரும்ப எல்லாரும் கேக்குற கேள்வி, காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே இருக்கிற தட்டுல போடுற அரிசியெல்லாம் என்ன பண்ணணும்னு. இந்த அரிசியெல்லாம் நம்ம இனிப்பு பொங்கல் செய்ய யூஸ் பண்ணலாம், சமைச்சு பசுமாட்டுக்கு உணவா அளிக்கலாம், பூஜை அறையில மாக்கோலம் போடலாம், பறவைகளுக்கு கூட நம்ம உணவா அளிக்கலாம். அதுல இருக்கிற மஞ்சள் குங்குமம் எல்லாம் நம்ம தண்ணியில வாஷ் பண்ணும் போதே போயிடும். அதனால தாராளமா சைவ சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த சின்ன பானை செட் வந்து அடிக்கடி நெய்வேத்தியம் செய்யறதுக்கு யூஸ் ஆகும்னு வாங்கியிருந்தேன். ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி போட்டு பொங்கலும் வைக்கலாம். இது பிராஸ்ல இருக்கிறதுனால இது அப்படியே நம்ம சுவாமி முன்னாடி வச்சு படைக்கவும் செய்யலாம். பானைகள் எல்லாமே இப்ப நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. தேவை இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.